மே ஒன்று தீபாவளி, பொங்கல் இப்படியா ஒவ்வொன்றா தள்ளி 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 வருகிற பிப்ரவரி ஆறாம் தேதி விடாமுயற்சியுடைய படம் ரிலீஸ் ஆக போகிறது. அதை தான் ஃபேன்ஸ் சொல்கிறாங்க, எங்களுக்கு தீபாவளி பொங்கல் ரெண்டும் சேர்ந்தது தான் அந்த ஆறாம் தேதி அப்படின்னு. அது காரணம் என்னென்னா, இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமாக கூடியுள்ளது. காரணம், ரெண்டு வருஷம் அந்த படம் ரிலீஸ்க்காக வெயிட்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் மீறி அந்த பிப்ரவரி ஆறு தான் எங்களுக்கு ஒரு தீபாவளி ஒரு பொங்கல் ரெண்டும் சேர்ந்த பண்டிகை அப்படின்னு அஜித் ரசிகர்கள் சொல்லுவதற்கான காரணம் என்னென்னா, வேறு போட்டிக்கு எந்த படமும் இல்லை. நீங்கள் எந்த தேதியில் வேணாலும் விடுங்க எங்கள் அஜித் படத்தை நாங்கள் வேறு லெவலில் கொண்டாடிட்டு இருக்கோம்னு. அதுக்கேற்ற மாதிரி ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் அந்த படத்தை வந்து வெளியிடுறாங்க. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி பத்து ஸ்க்ரீன்ஸில் vidaamuyarchi ரிலீஸ் ஆக போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்ராடில், குறிப்பாக யூரோப்பில் ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் வந்து ஒரு அஞ்சு லட்சம் டிக்கெட்ஸ் வந்து முன்பதிவு செய்யப்பட்டுள்ளது. இங்கே ஓப்பன் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்? நெருக்கத்தில் தான் கண்டிப்பாக பண்ணுவாங்க. இதெல்லாம் மீறி ஓகே, ஒரு டீசர், அப்புறமா வந்து first single, second single, trailer இதெல்லாம் வெளியிட்டீங்க. அடுத்த அப்டேட்டே எதுவுமே காணோம்னா விரைவில் அதுக்கான அப்டேட்லாம் வரும். இதெல்லாம் தாண்டி பயங்கர பில்டப் எதுவும் இந்த படத்துக்காக கொடுக்காதீங்க அப்படின்னு அஜித்தோடைய ஒரு வாய்மொழி உத்தரவு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல். பார்த்தீங்கன்னா பெரிய பில்டப்லாம் எதுவுமே இருக்காது இந்த படத்துக்கு. இப்போ தான் ப்ரொமோஷனே அப்படியே மெதுவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வந்து ஒரு பக்கம் மகிழ் திருமேனி, இன்னொரு பக்கம் பார்த்தா ரெஜினா இப்படி இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிச்சயமாக அஜித் இன்டர்வியூ கொடுப்பதற்கான தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது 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 பர்சன்ட் வாய்ப்பே இல்லை. அதெல்லாம் சேர்த்து தான் அவர் ரேஸில் பேசிட்டு போயிட்டார் துபாயில். ரைட்டு, மகிழ் திருமேனி பயங்கரம் ம பேருக்கு ஏற்ற மாதிரி பயங்கர மகிழ்ச்சியாக சொல்கிறார். வந்து அவர் பயங்கர மகிழ்ச்சியாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? என்ன என்னுடைய பதினஞ்சு வருட கனவு வந்து அஜித்துடன் பணிபுரிய வேண்டும் அப்படின்ற அந்த கனவு வந்து பாஞ்சு வருஷத்து கனவு அப்படின்றார். ஆக்சுவலாக வந்து விக்னேஷ் சிவன் இயக்க வேண்டிய இந்த படம் விக்னேஷ் சிவன் வெளியேற்றப்பட்டவுடன் அஜித்தோடைய லிஸ்ட்டில் இருந்த டைரக்டர் யாருன்னா ஃபஸ்ட்டு பிரசாந்த் நீல், நம்ம நிறைய சொல்லியாச்சு. அதன் பிறகு விஷ்ணுவர்தன் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசினாங்க, அது செட் ஆகலை. நமக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, மகிழ் திருமேனியை அஜித்துக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒருத்தர் பயங்கர ரெக்கமெண்டேஷனில் தான் போய் சொல்லியிருக்காங்க. இது காரணம் என்னன்னா, ஆரம்பத்திலே பேசணுன்னா அஜித்துக்கும் மகிழ் திருமேனிக்கு செட் ஆகுமா அப்படின்ற ஒரு விஷயம் டாக் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதை கூட பேசியிருப்பார் இந்த மகிழ் திருமேனி. என்னை பற்றியும் அஜித் சார் பற்றியும் vidaamuyarchi பற்றியும் நிறைய எதிர்மறை செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. அதை நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்லாம் அதை கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தோம் அப்படின்னு இந்த எதிர்மறை தான். ஏன்னா அவருக்கு முதல்ல மகிழ் திருமேனி மேலே பெரிய விருப்பம் இல்லை. ஆனால் ரெக்கமெண்டேஷன் சிபாரிசு பார்த்தீங்கன்னா பலமான சிபாரிசு. அந்த சிபாரிசு எழுதிய நபர் யாருன்னு இப்போ சொல்ல வேணாம். அதுக்கப்புறம் ஓகே சரியாகி போச்சு, ரைட்டு, ஏன்னா செட் ஆகி போச்சு, ரை இதெல்லாம் வந்துச்சு. இப்போ படமும் வந்துடுச்சு. இந்த படம் டிலே காரணம் அஜித்தால் வந்து மகிழ் திருமேனி அந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு. இப்போ என்ன சொல்கிறாரு மகிழ் திருமேனி இப்போ என்ன சொல்கிறாரு மகிழ் திருமேனி நான் முதல்ல இந்த படம் கமிட் ஆகி ஷூட்டிங் பண்ணோடனே சார் என்னையே நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் நம்முடைய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்து இந்த படத்தை பண்ணோம் மகிழ் அப்படின்னாரு.
அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ ரெண்டு பேருக்குமே ஒரு புரிதல் இருந்திருக்குது. ஒருத்தர் விடா கொண்டனா இன்னொருத்தர் கொடா கொண்ட, ரைட், அது இருக்க தான் செய்யும். வந்து எதிர்மறையான இது இருக்க தான் செய்யும். ரெண்டு பேரும் வந்து நம்முடைய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்து இந்த படத்தை பண்ணணும் அப்படின்னு சொன்னார், ஓப்பனாக சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி தாண்டி மகிழ் திருமேனி நல்லா தமிழில் பேர் வைக்கக்கூடியவர், நல்லா தமிழ் பேசக்கூடியவர், தமிழ் இலக்கியம் நன்றாக தெரிந்தவர். முன்தினம் பார்த்தேனே, தடையற தாக்க, தடம், மீகாமன் இப்படி பேர் வச்சு அவர் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா ஒரே இங்கிலீஷில் பேசிக்கிட்டே இருக்காரு. அது காரணம் என்ன, தங்கிலீஷில் வேறு பேசுகிறாரு. நீங்கள் அஜித்தோடைய ரசிகர் யார் தெரியுங்களா? ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கிறவங்க தான். அவங்க தான் பெரும்பான்மையான ரசிகர்கள். சமீபத்தில் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சைதாப்பேட்டையில் இருக்கிற மீன் மார்க்கெட்டுக்கு போயிருந்தப்போ ஒரு தம்பி ஓடி வந்தாப்புல. ஓடி வந்து அந்த ஃபிஷ் மார்க்கெட்டில் உட்காந்தவர் வந்து, சார் நீங்கள் தலையை பற்றி தானே பேசுவீங்க அப்படின்னு. ஆமாங்கன்னொடனே அவர் ரெண்டு கையை அப்படி ஏற்றி காமிச்சார். பார்த்தீங்கன்னா ரெண்டு கையிலையும் வந்து அவருடைய அஜித்துடைய உருவத்தை பச்சை குத்தி வச்சுருந்தார். இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் வந்துட்டாங்க. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் பேசுகிற அந்த பேச்சு வந்து கூடுமானவரை தமிழில் பேசினால் அந்த அடிமட்ட ரசிகர்களுக்கு வரைக்கும் போய் சேருமே அப்படின்ட்டு ஒரு வேண்டுகோள் தான் மகிழ் திருமேனி. ஆனால் சகட்டு மேனிக்கு இங்கிலீஷ்லேயே அடித்து தள்ளுறாரு. ஓகே, இன்டர்நேஷ்னல் மீடியாக்கெல்லாம் அது தெரியணுன்றதுக்காக சொல்கிறாரா என்னன்னு தெரியல, சப்டைட்டில் போட்டுக்கலாம். இதெல்லாம் தாண்டி ஓகே, படத்தில் அர்ஜுன், ரெஜினா, த்ரிஷா இவங்க எல்லாம் இருக்காங்க. அர்ஜுன் இருந்தவுடனே எப்போ பழைய மங்காத்தாவை அப்படியே திரும்ப கொண்டு வரீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு வைப் இருக்குது. இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அஜித்தோடைய கேரக்டர் பேர் வந்து அர்ஜுன். அப்போ அர்ஜுனோட பேர் அஜித் தான் நீங்கள் கேட்டுறாதீங்க, அது ரொம்ப இதுவாக இருக்கும். இந்த பேரை செலக்ட் பண்ணதே வந்து அஜித் தான் அவரும் இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அப்புறம் ரெஜினா ஒரு பக்கம் பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. வந்து நான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ண ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது ஏதோ ஒரு படம், ரொம்ப இதுவாக வாலியோ ஏதோ ஒரு படம் ஷூட்டிங்கில் ஸ்பாட் பார்த்தேன் நான். அப்படி வந்து ஒரு ஒயிட்டாக வந்து நின்னவர் ஃபஸ்ட்டே வந்து நான் எதுவுமே பேசலை. அப்புறமா வந்து அவர் வந்து பேசிட்டு உங்களுக்கு பிடிச்சமான விஷயம் என்ன ஏது அப்படின்னு என்னுடைய அந்த ஒரு மாதிரி அந்த இதெல்லாம் வந்து மாற்றி ஒரு மாதிரி ரொம்ப இறுக்கமாக இருந்த என்ன சாதாரணமாக்கி கூல் அப்படின்ட்டு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதான் அஜித் சார். அங்கே செட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்வ சாதாரணமாக தானும் ஒரு இந்த கூட்டத்தில் உள்ள ஒரு நடிகன் மாதிரி தான் இருப்பார். எந்த பண்ணா பந்தாவும் பண்ண மாட்டார்னு வழக்கமாக பேசுகிற எல்லா ஹீரோக்களும் பேசுகிற ஒரு விஷயம் தான். யாரும் நெகட்டிவாக பேச மாட்டாங்க. படம் முடிஞ்ச உடனே யாராவது பேசுகிறாங்களோ அஜித்தை பேசுகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் தாண்டி எப்பா இதுக்கு தான் ரெண்டு வருஷம் நாங்கள் காத்திருந்தோம், எப்போ படத்தை ரிலீஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கடுமையான பிரசவ வேதனையில் இருப்பவர்கள் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன். உண்மையிலே வந்துங்க அவங்களுக்கு வந்து முக்கியமான மிக முக்கியமான படம். அதனால தான் அஜித் சொல்லி குட் பேட் அக்லி பொங்கலுக்கு வர வேண்டிய படம் அப்படியே தள்ளி ஏப்ரல் பத்துக்கு போயிடுச்சு.
ரைட்டு, பிப்ரவரி ஆறு பொங்கலுக்கு வர வேண்டிய படம் இது தள்ளி போய் இதுக்கப்புறமா தள்ள முடியாது. திடுதிப்புன்னு பிப்ரவரி ஆறுன்னு அறிவிச்சதுக்கான காரணம் என்ன? அதுலேயும் ஒரு காரணம் என்னென்னா, நாம் விசாரிச்ச நெட்ஃப்ளிக்ஸ் இருக்கிற ஓடிடி தளம் நூற்றி முப்பது கோடி ரூபாய் கொடுத்து இந்த ஓடிடி ரைட்ஸை வாங்கியிருக்கிறாங்க. அவங்க நீங்கள் இப்போ ரிலீஸ் பண்ணாதான், பிப்ரவரி ரிலீஸ் பண்ணாதான் நாங்கள் வந்து மார்ச்சில் அதை ஓடிடியில் வெளியிட முடியும் அப்படின்னு. அதே போல் சேட்டலைட் வாங்கியிருக்கிற சன் டிவி, நீங்கள் தயவுசெய்து உடனே படத்தை ரிலீஸ் பண்ணாதான் நாங்கள் வருகிற ஏப்ரல் பதினாலு தமிழ் புத்தாண்டுக்கு இந்த படத்தை சிறப்பு படமாக வெளியிடப் போகிறோம். காரணம் என்னென்னா, அந்த ஏப்ரல் பதினாலு தான் சன் டிவி ஆரம்பித்து முப்பத்தி மூணாவது ஆண்டு விழா. அந்த ஆண்டை கொண்டாடுற விதமாக இந்த விடாமுயற்சியும் வரட்டும் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி ஒரு பக்கம் வந்து, ஏன்னா எப்பயோ சொல்லியாச்சு, விஜயோடைய மாநாட்டிலேயே சொல்லியாச்சு, தலை ரசிகண்டா தளபதி தொண்டண்டா அப்படின்னு பேனர் வச்சு அசத்திட்டாங்க. எப்படி விஜய்க்கு வந்து ஒரு ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸ் லியோவாக மாறிச்சோ, அதே போல் வந்து இந்த படம் ஒரு பிரேக் டவுன் அஜித்துக்கு வந்து விடாமுயற்சியாக பெரும் கலெக்ஷனை கொடுக்கணும்னு பெரிய எதிர்வ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது காரணம் என்னென்னா, ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸ் அந்த அந்த லைனை எடுத்துக்கிட்டு லோகேஷ் மிக சரியாக பண்ணியிருந்தார். செகண்ட் ஹாஃப் இன்னும் பிரமாதமாக பண்ணியிருக்கலாமே லோகேஷ், ஏன் விட்டுட்டீங்கன்னு அதையெல்லாம் மீறி அந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் தாண்டியும் கூட, ஏன்னா எஸ் ஏ சந்திரசேகர் டேரிங்காக அடித்தார் ஒரு மீட்டிங்கில், செகண்ட் ஹாஃப் ஏன்பா இப்படி பண்ணியிருக்கிற, கிறிஸ்துவ மதத்தில் இது மாதிரியான நரபலிகள் மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லைன்னு அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன். அவர் சார் ஃபோன் ரீச் ஆகல சார், ரீச் ஆகல சார், ரீச் ஆகல சார்னு வச்சுட்டார். ஓகே, ஒரு டைரக்டராக அவர் கேட்டது ஒரு அப்பாவாக கேட்டது ரைட், ஏன்னா அதுதான். ஆனால் அந்த படமே அறுநூறு கோடி கலெக்ட் பண்ணிடுச்சு அப்படின் பொழுது பிரேக் டவுன் பிரேக் டவுன் கதை, ஏன்னா magizhtirumeni தெளிவாக சொல்ல சொல்லிட்டார் அந்த இன்டர்வியூவில், கதை என்னோடது கிடையாது, ஆனால் திரைக்கதை என்னுடையது அப்படின்னு. அப்போ கதையை வாங்கியிருக்கிறார்களா இல்லை பிரேக் டவுனுடைய அந்த லைனை மட்டும், ஒரு தின்னான லைனை மட்டும் எடுத்துக்கிட்டு திரைக்கதையில் அஜித்துக்கான ஸ்டைலு மகிழ் திருமேனிக்கான ஸ்டைலு ரெண்டுத்தையும் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்களான்னு தெரியல. அதை தான் சொல்கிறாங்க, history of violence Leo Vijay எப்படியோ அதே மாதிரி பிரேக் டவுன் vidaamuyarchi அஜித். இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு கோடி இந்த படமும் கலெக்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு கணக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த படம் போட்டிக்கு எந்த படமும் இல்லை, பிப்ரவரி மாதம் வேறு அந்த பெரிய படங்களும் கிடையாது. அந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளை இந்த படம் மிக சரியாக பயன்படுத்தி கொள்ளும். ஒருவேளை இந்த இந்த கண்டென்ட் vidaamuyarchi ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டுனா எதிர்பார்த்ததை தாண்டிய ஒரு வசூலை தரும். இன்னும் தமிழ் சினிமாவில் இந்த ஆயிரம் கோடி தொடர படம் எதுவுமே இல்லைங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது. அது நிறைய படம், சில படங்கள்லாம் ஆயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு சொல்லி அது மேபி ஒன்றுமே நம்ம சொல்கிறது ரைட்டு, ஒரு எதிர்பார்ப்பு தானே, டைரக்டர்கள் பண்ணுற வேலை தான் காரணமாகிடுது வந்து. சரி, vidaamuyarchi ஒரு வேளை ஒரு சூப்பரான கண்டென்ட்டாக மாறி நிச்சயமாக நம்ம எதிர்பாராமல் ஆயிரம் கோடி அடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஏன்னா யூரோப்பில், அதாவது வெளிநாடுகள் எஃப்எம்எஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வெளிநாடுகளில் இந்த படத்துக்கு இப்போவே சரியான வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதையெல்லாம் தாண்டி படத்துக்கு பெரிய ப்ரொமோஷன் இல்லைங்களே, எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோர்டிங், அப்புறமா வந்து பேனரு அது ஃப்ளெக்ஸு எதுவுமே இல்லை. வெளிநாடுகளில் பார்த்திங்கன்னா படங்களுக்கு வந்து இந்த பஸ்ஸில் விளம்பரம் பண்ணுறது, அங்கே ரோட்டில் வந்து பேனர் வைக்கிறது, அப்புறம் புர்ஜ் கலீஃபாவில் வந்து நிகழ்ச்சி நடத்துறது, இதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. கண்டென்ட் சரியாக இருந்தால் கண்டிப்பாக இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதை தவிர பார்த்தீங்கன்னா லைக்காவுக்கும் இப்பொழுது அந்த மாதிரி பெரிய அளவில் செலவு பண்ணுறதுக்கான இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலை அவங்களுக்கு பெரிய சூழ்நிலையாக இருக்குது. இன்னும் ஏன்னா ஒரு பக்கம் இந்தியன் த்ரீ இருக்குது, இந்த பக்கம் இது இருக்குது, அப்புறம் கடன் இருக்குது. ஒரு vidaamuyarchi வந்து ஒரு சூப்பர் ஹிட்டு படமானால் லைக்கா தொடர்ச்சியாக தமிழ் சினிமாவில் பெரிய படங்களை எடுப்பாங்க, எடுக்க வேண்டும். அதுக்கு காரணம் திரும்ப சொல்கிறது தான், பொன்னியின் செல்வன் மாதிரியான படங்களை அவர்களால் மட்டும்தான் அது சாத்தியப்படக்கூடும், சாத்தியப்பட்டது என்பதுதான் உண்மை. இதெல்லாம் மீறி சரி, கண்டிப்பாக vidaamuyarchiக்கு ஆடியோ லான்ச் கிடையவே கிடையாது. ஓகே, படம் புக்கிங் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க? பிப்ரவரி ஆறு அப்படின்னா இது தெரிஞ்சு நாலாம் தேதி அல்லது ஐந்தாம் தேதி இதற்கான ஓப்பனிங் இருக்கும். அதுவும் தமிழ்நாட்டில் ஸ்பெஷல் ஷோ தருவாங்களா அப்படின்னா நிச்சயம் வாய்ப்பு இல்லை. அது சொல்கிறது என்ன, ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ நாலு மணி காட்சிக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. அப்படி கொடுத்தா முந்தைய படங்களுக்கு நீங்கள் விஜய் படங்களுக்கு ரஜினி படங்கள்லாம் கொடுத்தா இருக்கணும்னு வழக்கம் போல் இந்த பக்கம் கர்நாடகாவில் பெங்களூரில் நாலு மணி காட்சி உண்டு. கேரளாவில் இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆந்திராவில் இருக்குது. வழக்கம் போல் இங்கே இருக்கிற ரசிகர்கள் மீடியாக்கள் அநேகமாக பெங்களூரில் போய் நாலு மணிக்கு படம் எடுப்பார்கள். அதில் நானும் ஒருத்தனாக இருப்பேன் என்பது மாற்று கருத்து இல்லவே இல்லை. vidaamuyarchi எந்தவித பரபரப்பும் இல்லாமல் சைலண்ட்டாக இருக்குது. வயலண்ட்டான ஒரு சம்பவத்தை பிப்ரவரி ஆறாம் தேதி செய்யும் என்று எதிர்பார்க்கிறோம், காத்திருக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.